அங்கே கடல் கரை பெய்வதால் போட்டியை தற்காலிகமாக
மழை காரணமாக நிப்பாட்டி புகை
வெண்கலத்தை தொடர்ந்து இலக்கம் முப்பத்தி எட்டு கிரீடம் கிரீடம் வானத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றது. கிரீடம் அந்த வெளிப்போடு வான்படைக்குரிய ஏர்போர்ஸுக்குரிய ஹெலிகாப்டர் விலங்கு வானூர்தி விலங்கு வானூர்தி விருந்தினரங்கிற்கு மேலாக அங்கே தன்னுடைய செயற்பாட்டிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
உங்களை விழுந்துட்டாங்க மேலே.
அங்கே வானிலே பறந்த வண்ணம் இருக்கின்றது.
ரொம்ப ஏறி பறக்கு தானே. எங்க
மம்முட்டியா மம்முட்டியா மம்முட்டியா?
வெளிக்கூட
கேட்டுக்கொள்கின்றோம்.
போட்டி வந்து நிப்பாட்டி இருக்கிற மழை காரணமாக நிப்பாட்டி
மழை பெய்வதால் போட்டியை தற்காலிகமாக இடைநிறுத்துவதாக அறிவித்துள்ளார்கள். வல்வை விக்னேஸ்வரா சனசமூக சேவா நிலையமும் வல்வை உதயசூரியன் கழகமும். ஆமாம், அங்கே ஒரு ஒளிரும் மண்ணெண்ணெய் லாம்பு தற்பொழுது ஏறி இருக்கிறது.
மழை வந்துட்டு அதால் வந்து நிப்பாட்டிட்டாங்க, இடையில வந்து நிப்பாட்டிட்டாங்க.
இந்த மலை இருட்டுக்கு ஒளிரும் மண்ணெண்ணெய் லாம்பு அங்கே ஏறி இருக்கிறது. பார்ப்போம்.
எங்கிற ஒளிர மண்ணெல்லாம்பா புகை விட்டு கொண்டு இருக்குது.
நாங்கள் அனைவரும் இந்த பட்டம் கட்டிய வல்லுநர்கள், பார்வையாளர்கள், ஏற்பாட்டாளர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு விநாயகர் பெருமானுக்கு நேர்த்தி ஒன்றை வைத்தால் தான் இந்த மலை நிற்கும் போல் தெரிகின்றது.
மழை வந்ததால் வந்து நிப்பாட்டிட்டாங்க.
பார்ப்போம், இன்னும் சொற்ப வேலைக்கு மழை இருப்பதாக எனக்கு அறிய கிடைத்திருக்கின்றது.
இடையில எல்லா வந்தாக்கள் எல்லாருமே திருப்பி போய் கொண்டு போகிறோம். ஆனால் வானத்தில் எக்கச்சக்கமான பட்டங்கள் வந்து ஏறி நிற்குது, ஏறி நிற்கல இங்கே. இப்போ வந்து பட்டம் ஏற்றலை, எல்லாமே நிப்பாட்டி தான் வச்சுக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் மழை வந்து இங்கே வந்துட்டுது. மழையில் வந்து பட்டம் இருக்கும் நேரம் நிற்காது, மற்றது ஒரு காயத்தினால முறிஞ்சிடும், நனைஞ்சிடும். ஸோ அதால் வந்து பட்டம் எல்லாம் நிப்பாட்டி வச்சுக்கணும். மக்கள் ஆனால் வந்து வந்து பார்த்து கொண்டு அப்படியே போகிறதும் வர்றதும் அப்படியே வந்து இருக்கிறாங்க. ஸோ இன்றைக்கு வந்து மழை விட்டு கொடுக்குமோ தெரியல. கண்டிப்பாக மழை நின்றால் தான் தொடர்ந்து நடக்கும். இல்லாட்டிக்கு அவங்களோட ப்ரோக்ராம் வந்து கண்டிப்பாக நிப்பாட்ட வேண்டி தான் வரும். எக்கச்சக்கமான மக்கள் வந்து கிரவுண்டுக்குள்ளே வந்து நிற்கணும். வந்து வெளியில் கடைகள் எக்கச்சக்கமாக போட்டிருக்கணும். இப்போ தான் வந்து கடைகளும் வெளியில் போடப்பட்டு கொண்டு இருக்குது. என்ன சொன்னால் சரியான மழையால் வந்து அன்றைக்கு திருப்பி அந்த இடம் போட்டி இடம்ன்றதால நிறைய பேரும் வந்து பெருசாக உள்ளுக்குள்ளே வரையில்லை. அதுதான் இப்போ பிரச்சனையாக இருக்குது இங்கால.
இந்த கடையெல்லாம் ஃபுல்லாக மூடி வச்சுக்கிறாங்க. சின்ன சின்ன இந்த வண்டியில் கொண்டு வந்த கடையை மட்டும்தான் திறந்துருக்கிறாங்க. இது வந்து நீங்கள் ஒரு பாதையால் உள்ளுக்குள்ளே வரலாம். அந்த பாதைக்குள்ளே மட்டும்தான் இந்த கடைகள் வந்து போட்டிருக்கிறாங்க.
திரு விமலதாஸ் கவிச்சலன் அவர்கள் இன்றைய இந்த நிகழ்வுகளின் பிரதம விருந்தினர்களாக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வடக்கு மாகாண ஆளுநர் திரு நாகலிங்கம் வேதராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். வடமராட்சி வடக்கு பிரதேச செயலர் சிவபாலசுந்தரம் சசிசீலன் அவர்கள். அது மட்டுமில்லாமல் நம்மோடு இணைந்தோம். அது மட்டுமல்லாமல் அங்கே கடற்கரையிலே கடல் அலையும் போதும் அந்த கரையிலே நிற்கும் பார்வையாளர்கள் தயவு செய்து இன்னும் பல பட்டங்கள் இந்த மலை விட்ட இடையிலே பட்டங்கள் ஏற்றப்பட இருப்பதால் அங்கே கடல் கரை நீருக்கு அடியில் நிற்கும் அந்த பார்வையாளர்கள் சற்று விலகி எமக்கு ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அன்பாக வேண்டுகின்றோம். அதிவிரைவாக கடற்கரை ஓரத்தில் கண்டு ஒன்று இங்கே வானில் மிக நுணுக்கமாக பறக்கின்றது. சில நொடிகளில் இங்கே வானில் பறக்கின்றது. பாருங்கள், அங்கே பல கலங்கள் பறக்கின்றன. ஆமாம், வடக்கு தெற்கு என்று பிரிக்கும் அந்த காந்தம், காந்தத்தில் ஒரு விசை இருக்கின்றது, ஈர்ப்பு விசை, காந்த விசை. அதுதான் இங்கே வெளிப்படுகிறதா. ஈர்ப்பு என்னும் தொழிற்பொருள் காந்த சக்தி. காந்தத்தில் பார்த்த மனிதன் இந்த விஞ்ஞான உலகத்தை வானத்தில் இயக்குகிறான். வல்வை தொட்ட கலைஞன், கலைஞனால் முடியும் எதுவும். இந்த காந்த சக்தியை வானில் வல்வை உதயசூரியன் வானில் வல்வை.
ஆயுதங்களிலும் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் பவர் மின் காந்த சக்தி பயன்படுத்தப்படுகின்றது. எனவே அந்த ஒரு அறிவியல் ரீதியான ஒரு வெளிப்பாட்டை இந்த காட்சி.
ஆமாம், இன்னொரு ராட்சத பட்டம். அங்கே பல காற்றாடிகள் காற்றில் சுழர மிக அற்புதமாக வானத்தில் பறக்கின்றது. ஆம், அங்கிருந்தும் ஒரு தொழில்நுட்பம். அங்கே பாருங்கள், பின்னால் ஒரு வட்ட வர்ணனையாக வெளிவருகின்றது. அந்த பட்ட கலைஞர் அவர் பட்டத்தை ஏற்றும் பொழுது அங்கே களங்கள் இயங்குவது மட்டுமல்ல, எந்த ஒரு நூலில் அங்கே ஒரு களம் இயங்கி வெளிவருகின்றதையும் அவர் எவ்வாறு கஷ்டப்பட்டு அந்த கடல் கரையின் கல்களுக்கு மேல் ஓடுகின்றார் என்பதையும் பாருங்கள். உங்கள் கரகோஷம் இல்லையா? பூர்வமாக அந்த கலையை நிர்ணயம் செய்து அந்த தொழில்நுட்பத்தை இன்று வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் சர்வதேச பட்ட போட்டி திருவிழாவாக இங்கே பறக்க விடுகின்ற கலைஞர்களுக்கு உங்கள் ஆக்கமான கரகோஷத்தை செலுத்துமாறு அன்போடு கேட்கிறோம்.
அதனால் உங்கள் எழுதி தரப்பட்டதை ஒளிபரப்பில் சொல்வதற்கு தடையாக இருக்கின்றது.
தற்பொழுது ஏற்றி வைக்கப்பட்ட இலக்கம் அறுபத்தைந்துக்குரிய காட்சி போர் ரதத்தில் வல்லார் வல்லாயர் கோவன். அந்த வகையிலே பிரம்மாண்ட இயக்குனர் ராஜமௌலி அவர்களின் பாகுபலி படத்தின் போர்க்காட்சியை மையமாக கொண்டு போர் ரதத்தில் பல்வார் கோவன் என்ற பட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அனைவரும் பார்த்து ரசித்த படம் பாகுபலி. இப்பட்டத்தில் உண்மையாகவே ரதம் ஓடுவதை போன்று நான்கு சில்லுகளும் ஒலி எழுப்பிய வண்ணம்.
அந்த பட்டம் வண்ணப்பட்டம் காற்றாடியாய் இங்கே காற்றில் அசைகின்றது. வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் வானில் பறக்கின்றது. பல உறவுகள் இன்று இரத்தமற்று வைத்தியசாலையில் அந்தரிக்கின்றார்கள். மக்களாகிய எம்முடைய தானத்தில் சிறந்த தானம் இரத்த தானம் என்ற விழிப்புணர்வு கருத்து கருப்பொருளை கொண்டு உதிரமாய் வட்டமாய் பறக்கின்றது வல்வை உதயசூரியன் உல்லாச கடற்கரையில்.
ஒரு முறை அனைவரும் கரகோஷம் இந்த மலையிலும் பட்டங்களை ஏற்றும் அந்த பட்டம் கட்டிய வளர்களுக்கு கரகோஷம் வைத்து அவர்களை பாராட்டிக் கொள்வார்கள்.
ஐரோப்பிய தேசத்திலும் மேலை தேசத்திலிருந்தும் பல பார்வையாளர்களும் ஆராய்ச்சியாளர்களும் இங்கே வந்திருக்கின்ற இந்த வினோத விசித்திர பட்ட திருவிழா இந்த முறை இன்னும் ஒரு படியாக வினோதமாகவும் அல்லது மேற்கு பக்கமாக கொண்டு செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஆ அங்கே ஏற்றப்பட்ட பட்டங்களை இந்த பட்டம் ஏற்று கழக அங்கத்தவர்கள் ஒரு சிலரை இங்கே பட்டம் கொண்டு வரும் இடத்துக்கு அழைக்கின்றோம். அந்த பாதையிலே இடையூறு விளைவிப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். பட்டம் கொண்டு வரும் பாதையில் நிற்கும் பார்வையாளர்கள் தயவு செய்து இந்த போட்டியை.
பல காற்றாடிகள் பரவசத்தில் ஆழ்த்துகின்றன. உங்கள் ஆதரவு கரங்களை எமது வல்லுநர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும். பல திறன்களையும் நுட்பங்களையும் இங்கே பறக்க விடுகின்ற எமது வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர்களை உங்கள் பார்வையாளர் பங்களிப்பாக அவர்களை ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.